Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு கனவுகளும் அதன் பலன்களும் Part-2 பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்னுக்கு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப நன்றி. உங்கள் கனவுகள் எல்லாம் வந்ததெல்லாம் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு என்ன பலன்னு சொல்கிறேன். ஏன்னா தெரியாமல் நான் எதுவுமே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாது. இப்போ இன்றைக்கி வந்து சிங்கம் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். சிங்கம் வந்துட்டு அப்படியே மறைஞ்சிடுச்சு அப்படின்னா உங்கள் தொழிலில் கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். சிங்கம் பாய்ந்து வருது அப்படின்னா விபத்து ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். சிங்கம் வந்து உங்களை பார்த்துட்டு பயந்து ஓடுது, அந்த மாதிரி ஒரு கனவு வந்தால் உங்களுக்கு ஏற்பட இருந்த பெரிய விபத்து வந்து விலகி போகுது அப்படின்னு அர்த்தம். இறந்த சிங்கத்தை பார்த்தீங்கன்னா கனவுல துக்க செய்தி ஒன்று வரப்போகுதுன்னு அர்த்தம். சிங்கத்தின் மீது ஏறி நீங்கள் சவாரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் வந்து பதவி உயர்வு, வேலையில் அரசியல் செல்வாக்கு எல்லாமே வந்து ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிற பிரகாரம் சிங்கம் ரொம்ப பணிவாக நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல மரியாதையும் நன்மதிப்பும் செல்வாக்கும் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து நரி. நரிய கனவுல கண்டா நீங்கள் போடுற திட்டங்கள் எல்லாமே வெற்றி அடையும். நரி ஊளையிடுவது போல் நம்ம கனவு கண்டா மகிழ்ச்சி தரும் செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தம். நரி உங்களை துரத்துது, துரத்துற போல கனவு கண்டா உங்களை தேடி வசதி வாய்ப்புகள் வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். நரி உங்கள் மேலே பாய்ந்து தாக்குற மாதிரி கனவு கண்டா உங்கள் மேலே வீண் பழி, குற்றச்சாட்டு இதெல்லாம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நரி உங்களை ஒன்றுமே செய்யாமல் ரொம்ப பணிவாக உங்கள் பக்கத்தில் வந்து நிற்குது அப்படின்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து உங்கள் கதவை தட்ட போகுதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து யானை. யானையை கனவுல பார்த்து அது உங்களை பார்த்து தும்பிக்கையை தூக்கி உயர்த்தினால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே விலக போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு புதிய முன்னேற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். யானை உங்களை நோக்கி வேகமாக வந்து பக்கத்தில் வந்ததுமே அப்படியே நின்றுடுது. அப்படி நின்றுவிட்டால் வந்த ஆபத்து விலகிவிட்டதாக அர்த்தம். யானை வந்து பின்புறமாக துரத்திக்கிட்டு வந்தால் குடும்பத்தில் கஷ்டங்கள் ஏற்பட்டு சமாளிக்க வேண்டி வரும். யானை குளிக்கிறது போல நீங்கள் கனவு கண்டா கஷ்டம் எல்லாம் படிப்படியாக குறைய போகுதுன்னு அர்த்தம். யானை வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னால் நிற்கிற மாதிரி கனவு கண்டா தொழிலில் புதிய மாற்றம் ஏற்பட போகுது, அதனால் பல நல்ல பலன்களும் ஏற்பட போகுது, செல்வாக்கும் உயரப்போகுதுன்னு அர்த்தம். யானை தன் குட்டியுடன் வருவது போல கனவு கண்டா இன்னொரு விதத்தில் வந்து வருமானம் வரப்போகுது, இன்னொரு தொழில் மூலமாகவோ இல்லை வந்து வேற ஏதாவது வேலை வாய்ப்புகளோ இன்னொன்று வரப்போகுதுன்னு அர்த்தம். அலங்கரிக்கப்பட்ட யானை மீது சவாரி செய்கிற மாதிரி கனவு கண்டா பதவி உயர்வு, செல்வாக்கு எல்லாமே ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து கரடி. கரடி வந்து ஒரு மரத்திலிருந்து தேன் எடுப்பது போல கனவு கண்டா உங்களுக்கு புதையல் போல திடீரென்று ஏதாவது ஒரு பணம் எங்கிருந்தாவது வரப்போது, பணமழை கொட்ட போகிறதுன்னு அர்த்தம்.
கரடியை மட்டும் கனவில் கண்டால் உறவினர் வீட்டில் துக்க காரியம் நட கரடி மட்டும் வந்துட்டு அப்படியே மறைஞ்சா உறவினர் வீட்டில் வந்து ஒரு துக்க காரியம் வந்து நடப்ப நடைபெற போகிறதுன்னு அர்த்தம். ஒற்றை குரங்கு. நெக்ஸ்ட் வந்து குரங்கு. ஒற்றை குரங்கு உங்களை பார்த்து ஓடினால் கஷ்டங்கள் வந்து விலகப் போவதாக அர்த்தம். குரங்கு கூட்டமாக ஓடி ஆடி திரிவதை பார்த்தால் கஷ்டங்கள் மாறி புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். குரங்கு வந்து உங்களை பார்த்து உரு உருன்னு பல்லை இழிச்சா தொழிலில் சங்கடங்கள், பழிச்சொல் எல்லாமே வரப்போகுதுன்னு அர்த்தம். குரங்குகள் வீட்டுக்குள்ளே புகுந்ததாக கனவு கண்டிங்கன்னா வசதியுடன் வாழக்கூடிய நிலை வந்து ஏற்படும் அப்படின்னு இந்த கனவின் பலன்கள் சொல்லுது. வீட்டின் மேலே குரங்கு ஏறுவதாக கனவு கண்டா வாழ்க்கையில் முன்னேற போகிறீர்கள், இன்னும் நல்ல பல தொழில்களோ இல்லை வேறு வேலை வாய்ப்புகளோ வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால் வந்து வாழ்க்கையில் நல்லா முன்னேற போகிறீங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பூனை. பூனை பயந்து ஓடியதாக கனவு கண்டால் இதுவரை ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகி எல்லாம் வெற்றியில் முடிய போகுதுன்னு அர்த்தம். அதுவரை பயங்கரமாக தடைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் விலகி எல்லாமே நீங்கள் அடுத்த எடுக்கிற ஸ்டெப் எல்லாமே வெற்றியில் முடிய போகுதுன்னு அர்த்தம். பூனை படுத்து தூங்குவதாக கனவு கண்டா வருமானத்தில் குறை ஏற்பட போகுது, நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும், அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிங்க. செத்துப்போன பூனையை கனவுல கண்டா கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டதாக அர்த்தம். நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னா அதுக்கு அறிகுறியாக கூட இந்த கனவு வந்து வந்திருக்கலாம். அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு மன நிம்மதி ஏற்படுத்திக்கலாம். சரி, நம்ம இத்தனை நாள் வந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது, இனிமேல் வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நாய். நாயை கனவுல கண்டா வந்து நன்மை தரும். நாய் சுருண்டு படுத்திருப்பதாக நீங்கள் கனவு கண்டீங்கன்னா நிலமோ வீடோ வாங்கும் வாய்ப்பு வந்து கண்டிப்பாக ஏற்படும். நாய் யாரையாவது பார்த்து குரைப்பது போல கனவு கண்டா வழக்கு வெற்றி பெற்று வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். ரொம்ப இழுபறியாக ரொம்ப நாளாக கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு முடிவுக்கு வராமலே இருக்கும். அது வந்து வெற்றி பெற்று உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். நாய் உங்களை பார்த்து குரைத்தால் மகிழ்ச்சி தரும் செய்தி வரும். எங்கிருந்தாவது ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தி, உங்கள் வருமானம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை புதிய தொழில் வாய்ப்புகளாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது சுப செய்திகளாக இருக்கலாம். அந்த மாதிரி மகிழ்ச்சி தரும் செய்தி வந்து வரும். நாய் உங்களை பார்த்து வாலாட்டினால் உறவினர் உங்களுக்கு உதவி செய்ய வருவார் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எதிர்பார்க்காத உறவினர் வந்து உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாலேயே அவங்க முன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நாய் உங்களை துரத்துவதாக கனவு கண்டால் உங்கள் மீது யாரோ பழி சுமத்த போகிறார்கள் என்று அர்த்தம். அதை வந்து கொஞ்சம் முன்னெச்ச முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்த பழியிலுமே அகப்படாமல் நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கனவு.
நாய் கடித்து விடுவதாக நீங்கள் கனவு கண்டால் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட போகிறதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஆடம்பர செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னாவே இந்த கனவு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை தான். ஒவ்வொரு கனவும் நம்ம எண்ணங்கள் தான் வந்து கனவாக மாறி வருது. நம்ம வந்து பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் பின்னடைஞ்சு இருந்தோம்னா அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு அந்த எண்ணங்களே வந்து உங்கள் மனசு பூரா இருக்கும். நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே தூங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி கனவுகள் வரும். அதுலேருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கணும், நம்ம எப்படி வந்து செலவை சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதத்துக்கான பிளான் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுங்கள். அந்த பொருளாதார சிக்கல்ல இருந்து நீங்கள் விடுபட்டு போவீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் மற்ற கனவுகளும் பலன்களும் வந்து அடுத்த பாட்டில் பார்க்கலாம்.